ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணப்படும். சனி பெயர்ச்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் பத்து பதினொன்னு கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும்பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வரும். எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி வந்து விலகுவதே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அம்மா எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுட்டோம்மா, எங்களை மாதிரி வந்து வாழ்வா இல்ல இதுக்கு மேலேயும் எங்களுக்கு வேணுமா அப்படின்லாம் வந்து நிறைய வந்து கஷ்டத்தின் பிடியில இருந்தவங்களுக்கு உறவுகள், பண பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, ஒரு ஒரு நாளும் ஒரு பிரச்சனை, எந்த பிரச்சனையை சந்திக்க போறோம் அப்படின்னு நாங்க இருந்தோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு தடை விலகி உங்களுக்கான ஒரு புதிய பரிமாணத்தில் ஜொலிக்க போறீங்க. உங்களுக்கான ஒரு சிறப்பான பாதை கிடைச்சிருச்சு. உங்களுக்கு நிறைய கஷ்டம் கொடுத்துட்டோம்ப்பா, நீங்க பண்ண இதுக்கெல்லாம் இனிமே உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சனி கொடுத்தால் தடுப்பவர் எவருன்னு சொல்லிட்டோம் இல்லையா? அப்ப உங்களுக்கு வந்து அவரு பண்ண கர்மாக்கு ஆஹ் உங்களை ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கும் போது அவர் நிறைய கொடுத்துறாரு. கர்மாவை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதே அவர் வந்து உங்களுடைய புண்ணியம் ஆயிடுச்சு, அந்த கர்மாவையெல்லாம் கழிச்சிட்டீங்க. அப்ப இருக்கக்கூடிய அந்த நல்ல சிறப்பான பலன்களை, இந்த பாக்கியங்களை இப்ப வந்து நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துக்கு சனி வராரு. என்ன பண்ண போறீங்க? ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த வகையிலேயாவது உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு, ஒரு உதவிக்கரம் இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கும். லாபம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. தொழிலே செய்து இது வரைக்கும் லாபமே இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்ப மன நிறைவான பாக்கியங்கள் கிடைக்கப்படும். நடக்க போற விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபுல்ஃபில்மெண்டா இருக்கும். அதாவது எப்படி இருக்கும்னு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு விஷய விஷயங்கள் வந்து நடந்தா கூட நமக்கு இதுல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கிடையாது. கஷ்டப்பட்டோம், லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்டா கிடைச்சதும் இல்லையா? அந்த மாதிரி இந்த காலகட்டம் கிடைக்கும். உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். நண்பர்களாக இருந்தாலும், ரிலேஷன்ஷிப், காதல் உறவா இருந்தாலும், கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறுவது, இல்ல திருமணத்திற்காக இது வரைக்கும் முயற்சி பண்ணோம் எங்களுக்கு கிடைக்கல, நம்மளுக்கு பெரிய ஒரு மனபாரம் மன அழுத்தம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பிடியில இருந்தோம், எதுவுமே எங்களுக்கு வந்து தெரியல, எந்த வழி போறதுன்னு தெரியல, உங்களுக்கு இப்போ ஒரு சிந்தனை தெளிவு ஏற்பட்டு அதுல சிறப்பா செயல்படக்கூடிய ஒரு அருமையான சூழலை வந்து நீங்க இப்ப எதிர்கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். கடக ராசி சனிக்கிழமை தோறுமோ இல்ல நீங்க பிறந்த கிழமையிலயோ நீங்க வந்து அன்னதானம் பண்ணி கொண்டு வரும்பொழுது ஒரு ஃபுல் மீல்ஸாவே வாங்கி கொடுத்துருங்க. அது மேல எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு இருபத்தோரு ரூபா பணம், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில் காணக்கூடிய பெரிய மிராக்கிள்ஸ், ஏற்றங்களும் மாற்றங்களும் கண்கூடாக பார்க்கலாம். திங்கக்கிழமை தோறும் ஒரு கைப்பிடி உப்பு போட்டு நீங்க வந்து குளித்துக்கொண்டே வாங்க. அதே போல வீடு துடைக்கும் போதும் கஸ்தூரி மஞ்சள், அதுல பச்சை கற்பூரம், ஒரு கைப்பிடி உப்பு போட்டு துடைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் ஆராசும் கிளென்சிங் ஆகி வாழ்க்கையில இனிமே வந்து ஒரு சிறப்பா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு மும்மடங்கு ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு வேகத்தோடு சிறப்பாக ஜொலிக்கக்கூடிய அருமையான தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரத்திலேயா இல்ல உறவுகள்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான செயல்பாடுகளை செய்ய போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.